அனைவருக்கும் வணக்கம் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெயர் புகழ் திருமணம் தொழில் உத்தியோகம் செல்வம் ஆரோக்கியம் குழந்தை வரம் எதிரிகள் தொல்லைகள் நீங்க தைப்பூசமான இன்று அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று முருகப்பெருமானை இப்படி வழிபடுங்கள் நீங்கள் நினைத்தவை நிச்சயம் நடந்தேறும் அப்படி இந்த தைப்பூசமான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இன்றைய நாள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் தனுசு ராசியில் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க அகரத்தில் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா இந்த தைப்பூசமான இன்றைய தினத்துல முருகனை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழு மையான தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி தை சிறப்பை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தை மாதம் என்றாலே பூசம் தான் நம் நினைவில் வரும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம் மகரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூசத்தன்று ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள் அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள் சிறப்பு திதிகள் அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது அந்த தல வரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே தனக்கு பழம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கையிலேயே விட்டு வந்த மந்த தலம் அல்லவா பழனி சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசனமாகி முருகா நீயே ஒரு ஞான பழம் பழம் நீயே என்று அன்பொழுக கேட்க முருகனின் மனம் உருகியது பழம் நீ என்ற ஒற்றை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான பண்டிகைகள் உற்சவங்கள் கொண்டாடப்படும் உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு ஆவணி மாதத்தில் அவிட்டு நட்சத்திரம் சிறப்பு அதை போல திதியையும் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம் அதாவது சனியினுடைய வீடு சனி பகவானுடைய வீடாக திலகுவ து மகரம் அங்கே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம் சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு தை மாதமாகிய மகரத்தில் சூரியன் இருக்க எதிர் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும் பூசம் எட்டாவது நட்சத்திரம் சனியை குறைக்கும் சனி நீதி பரிபாலனத்தை குறைக்கும் சனிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒன்று மகரம் இன்னொன்று கும்பம் மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர் அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள் பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும் நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் நன்மை அடையலாம் என்பது அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும் தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறைக்கும் அதனால்தான் மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர் வணகி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர் எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர் சனியினுடைய ஆதிக்கம் முழுமையாக இருக்கும் போது அதாவது குறிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி அதே சனி நட்சத்திரமான நட்சத்திரத்தில் சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர் மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும் ஆற்று படை வீடுகளை அறுவடை வீடுகள் என்று சொல்வார்கள் ஏற்கனவே தை மாதம் என்பது வினைகளையும் வினைகளால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமும் என்ற தத்துவத்தை பார்த்தோம் நட்சத்திரம் என்பது மனதை தூண்டும் ராசியான கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம் இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொன்றே இருக்கும் இந்த கர்ம வினையின் சுழற்சியை விளக்கினால்தான் கிடைக்கும் கர்மவினையின் வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் இந்த படை படை வீடுகள் என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள் கூறான ஞானவேல் கொண்டு நிற்கும் முருக பெருமானை தைப்பூசம் என்று அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம் மட்டுமில்லாமல் இந்த தைப்பூசமான என்று பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்ட மாட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடை மருதூர்தான் இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்கமூர்த்தியாகவும் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் விரதங்களால் மெய்வருதியர்வானவர் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் மகிழுமாறு திருத்தனமான திருத்தனமான நான்மறைவல்ல அந்தனர்கள் முறையால் ஏத்தவும் ஏத்தவும் இடைமருதுளிர் பொருந்தியுள்ள கோயிலை இருப்பிடமாக கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல் அதற்போல் இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள் செல்வம் உத்தியோகம் தொழில் உத்திர பாக்கியம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாள்ல மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தைப்பூசமான இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குடும்ப அதிபதியும் சப்தமாதிபதியுமான சுக்கரன் பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார் என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமா அதனால் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்குங்க கணவன் மனைவி இருப்பாங்க என்னதான் இருவருக்குள்ளும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் முருக பெருமானை இன்னைக்கு வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது அது உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி சுக்கரன் என்பதால் அவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பும் உருவாக இருக்குது உங்களுக்கு செல்வநிலை உயர்வதோடு பெயர் புகழ் என அதிகப்படியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க கோயில் குளங்கள் என செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்களை பொறுத்தவரைக்கும் சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறார் என்பதால் தொழில் ஆதாயம் குரு பார்வை திரிகோண ராசிகளில் விளைவதால் நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க தைப்பூசமான வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் போது நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரியே வெற்றி பெற இருக்குதுங்க மங்கள காரியங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு மேசராசனியர்களை பொறுத்த வரைக்கும் தைப்பூசமான இன்றைய தினம் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்தில் ோ அல்லது அறுபடுகை வீடுகளில் ஒன்றிற்கு சென்று முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது